இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் சுமார் மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இவ்விளையாட்டு திடலில் பல்வேறு விதமான விளையாட்டு திறன்களை ஊக்குவிக்கும் பொருட்டு குத்துச்சண்டை உள் விளையாட்டு அரங்கம், இறகு பந்து உள் விளையாட்டு அரங்கம், கால்பந்து திடல், கைப்பந்து திடல், நூறு பார்வையாளர்கள் அமரக்கூடிய வகையில் இருக்கைகளுடன் கூடிய ஸ்கேட்டிங் வளையம், கிரிக்கெட் திடல் மற்றும் கிரிக்கெட் பயிற்சி வலைகள் போன்ற விளையாட்டு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இத்திடலின் தரத்தை உயர்த்தும் வகையில் நடைபாதைகள், இருக்கைகள், வட்ட வடிவ இருக்கை, உள்ளூர் மரங்களுடன் கூடிய இயற்கை வனப்பு உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. இவ்விளையாட்டு திடலை பயன்படுத்தும் மக்களுக்காக இரு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், உடை மாற்றும் அறையுடன் கூடிய நவீன ஒப்பனை அறைகள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, கண்காணிப்பு கேமராக்கள், நிர்வாக அலுவலகம், அலுவலக அறை, முதலுதவி அறை ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமம் சார்பில் மே தின பூங்கா விளையாட்டு அரங்கங்களை இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்து நகரத்தின் நவீன மயத்தையும் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டையும் ஒரே நேரத்தில் முன்னெடுத்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தகைய கட்டமைப்புகளை சென்னை மட்டுமல்லாது அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் மேற்கொண்டு வரும் திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த தருணத்தில் கைத்தட்டல்கள் மூலம் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளலாம். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் முகங்களில் மகிழ்ச்சியை காண்பதே மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மகிழ்ச்சி தருவது. இன்றும் இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். வீரர் வீராங்கனைகளுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் கிரிக்கெட் குழுவினர் சிட்டி வின்னர் அழைக்கிறோம். சிட்டி வின்னர் குழுவினருக்கு பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். சிபி தலைமையிலான குழுவினர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். Cricket bat, stump, ball, jersey உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்கள் வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கிரிக்கெட் வீரர்கள் என் என் ஸ்டார் குழுவினரை அன்புடன் அழைக்கிறோம். பிரவீன் தலைமையிலான என் என் ஸ்டார் கிரிக்கெட் குழுவினர் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களிடமிருந்து விளையாட்டு உபகரணங்களை பெற்றுக் கொள்கின்றனர். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு தற்போது பலத்த கைத்தட்டல்களை நாம் தரலாம். தொடர்ந்து பாக்ஸிங் ஜேடன் அவர்கள், குத்துச்சண்டை வீரர் ஜேடன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜேடன் அவர்களுக்கு தற்போது பாக்ஸிங் கிட்டினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். உங்களின் பலத்த கைத்தட்டல்களை ஜேடன் அவர்களுக்கு தரலாம். ஜேடன் இன்னும் பல சாதனைகளை படைக்க இருக்கிறார்கள். நந்தினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குத்துச்சண்டை வீராங்கனை நந்தினி என நாம் பெருமையுடன் சொல்லலாம். வீராங்கனைக்கு தற்போது கிட்டினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். தொடர்ந்து கால்பந்து அணியினர் சிந்தாதிரிபேட் வாரியர் அழைக்கிறோம். உங்களின் கைத்தட்டல்களை விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு தரலாம். அடுத்ததாக ஸ்கேட்டிங் வீரர் பிரசாந்த் அவர்களை அன்பு இளம் வயதில் தலைமை செயலாளர் அவர்களை நன்றி உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு special thank you sir for coming here and opening this.
அண்ணா நான் வந்துடுறேங்கண்ணா.
Karthi sir.
Hello அண்ணா. ஹலோ அண்ணா, நாளைக்கு வீக் ஆஃப் போலாங்கண்ணா. இல்லைண்ணா, சாரிங்கண்ணா சாரிங்கண்ணா.
Ah sir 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 happy birthday sir first of all. Wait sir, கொஞ்சம் சார். எல்லாருமே ஒரு சின்ன இது இருக்கு. நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன் சார். சார் தெரியுதா?
ஆ தெரியுது.
ஆ ஆ, இன்னைக்கு வந்து ஸ்டாலின் சாருக்கு பர்த்டே. நம்மளுடைய எல்லாருடைய பர்த்டேவும் சார் வந்து ஆ, மிகப்பெரிய அளவில் கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு கஷ்டமான காலகட்டம் தான். எல்லாருக்கும் வந்து ஒரு இடர்பாடுகளான காலகட்டம் தான். அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் நிறைய பேர்ட்ட பேசும்போது அது எனக்கு தெரிஞ்சுது. பட் இந்த நொடி இந்த பொழுது நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்லாம் அது பார்க்காது. ஸோ அந்த பொழுதுக்கு நம்ம நியாயமா இருக்கிறது தான் என்ன நான் என் நான் என் லைஃப்ல வந்து பின்பற்றுறது. கண்டிப்பாக நம்ம முயற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். பட் இந்த நொடிக்கான அந்த ஹாப்பினஸையும் நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஸ்டாலின் சார், இன்னைக்கு பிறந்த நாள், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒவ்வொருத்தரா அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க. யார் ஸ்டார்ட் பண்றீங்க? கதிரவன் ப்ரோ ஸ்டார்ட் பண்ணுங்க ப்ரோ.
அண்ணா வாழ்த்துக்கள்ண்ணா. இந்த பர்த்டே உங்களுக்கு நல்லபடியா வெற்றிகரமா அமைய வாழ்த்துக்கள்ங்கண்ணா.
Mani bro, Mani brother,
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார்.
Karthikeyan sir,
sir, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். புதிய பாதை, புதிய பயணம், வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் sir.
Muthuvinayagam sir,
sir, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எதிர்வரும் நாட்கள் வந்து சிறப்பாக அமையும் சார். வாழ்த்துக்கள்.
Priya ma'am,
Happy birthday sir. Thank you sir.
Divya ma'am, Divya ma'am இருக்கீங்களா? இல்லைன்னு நினைக்கிறேன். பாண்டீஸ்வரி மேம், பாண்டீஸ்வரி மேம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆர்த்தி,
அவ்வளவுதான் கல்யாணி, நம்ம மட்டும்தான்.
ஓ, மாளவிகா இருக்காங்களா? மாளவிகாவும் இல்லையா?
மாரி
ஆமா, இப்பதான் மணி இப்பதான் ஜாயின் பண்றாரு, லெஃப்ட் ஆயிட்டாரு.
Okay okay okay.
ஆஹ் அவ்வளவுதான், நம்ம இருக்கிறவங்க தான்.
மாரிமுத்து மாரிமுத்து இருக்காருங்க.
Marimuthu brother,
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். ஆக்சுவலா வந்துட்டு அ ஒரு இந்த சூரரை போற்று படத்துல வர மாரி தான் சார். அ ஒரு கேப்டன் மோகன் பாபு கேரக்டர் மாரி தான் நீங்க. அ எப்படின்னா, லாஸ்ட்டா எல்லாரும் சஃபர் ஆகி இருக்காங்க. அந்த நேரத்துலயும் வந்துட்டு சிஇஓட்ட போயிட்டு ஃபைட் பண்ணி எங்களுக்காண்டி கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ வந்து வாங்கி தந்திருக்கீங்க. அ ரொம்ப thanks sir. உங்கள மாரி ஒரு லீடர் கீழ ஒர்க் பண்ணியிருக்கோம். அதற்கும் ஒரு வாய்ப்பு குடுத்தீங்க. நன்றி சார்.
வேற யாராவது இருக்கீங்களாப்பா? மணி ப்ரோ இருக்கீங்களா? வந்துட்டீங்களா? ஓகே.
அவர் இல்ல, ஏதோ சிக்னல் இஷ்யூ போல இருக்கு, வந்துட்டு வந்துட்டு போறாரு கல்யாணி.
Ah okay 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 okay. Stalin sir, நான் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். எப்போதுமே ஸ்டாலின் சார் வந்து நமக்கு ஸ்பெஷல் தான்.